வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, மாதம் எட்டு, நாள் ஐந்து, திங்கட்கிழமை, மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஜூன் ஒன்று ஈரோட்டில் மாண்புமிகு மக்கள் சங்கமம் திட்டமிடல் சந்திப்பு. மே இருபத்தி ஒன்பது திங்கள் மாலை ஜூன் ஒன்று ஈரோடு கொங்கு கலையரங்கத்தில் நடைபெறவிருக்கும் மாண்புமிகு மக்கள் சங்கமத்திற்கு திட்டமிடும் வகையில் ஓர் சந்திப்பு அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு தங்கவேலு ஐயா அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது என ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார்.
பிரதாபராமபுரம் ஊராட்சியில் கிராம வளர்ச்சி குழு உருவாகியது. ஒரு கிராமம் வளர்ச்சியடைய வேண்டுமானால் ஒருவர் பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்பது என்பது நல்லோர் வட்டத்தில் எடுத்த செயலை முழுமையாக செய்து முடிப்பது என்று பொருள். அப்படி உறுதியாக தமது பிரதாபராமபுரம் பஞ்சாயத்துக்கு பொறுப்பேற்றவர்தான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சிவராசு அவர்கள். தற்போது ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்காலம் முடிந்திருப்பினும் ஊராட்சியின் வளர்ச்சியில் திரு சிவராசு உறுதியாக தொடர்கிறார். இப்போது அவர் தமக்கு தேவை ஒருங்கிணைந்த திறன் வாய்ந்த ஒரு குழு என்பதை உணர்ந்ததால் மதுரை செசியில் நடைபெற்ற வையை தலைமைக்குள் பயிற்சி முகாமில் தமது ஊராட்சியை சார்ந்த பத்து நபர்களை பங்கு பெறச் செய்தார். இப்போது அது இரண்டாவது முக்கிய கட்டமாக பிரதாபராமபுர ஊராட்சியை அனைத்து துறைகளிலும் முன்னேற்றமடைய செய்ய உறுதி பூண்ட வலுவான ஒரு குழுவாக உருவெடுத்துள்ளது. மூன்றாவது முக்கிய கட்டமாக வார கூடுதல் மூலம் செயல்படுவது. மே பதினெட்டு மாலை பிரதாபராமபுரத்தில் உறுதியுடன் தொடங்கியதாக இதில் கலந்து கொண்ட தஞ்சை மண்டல பொறுப்பாளர் குட்டியப்பன் தெரிவித்தார். இந்த முதல் கூடுதலில் மாணவர் கள மாநில பொறுப்பாளர் கௌதம் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. லட்சிய ஆசிரியராக அரசு பள்ளியை மேம்படுத்துவது எப்படி? லட்சிய ஆசிரியர் துறை இணையவழி வார கூடுதலில் தலைமை ஆசிரியர் தாமோதரன். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் கே ஜி கண்டிகை அரசினர் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு தாமோதரன். இவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இப்பள்ளிக்கு பொறுப்பேற்பதற்கு முன் இப்பள்ளி இருந்த நிலையிலிருந்து தற்போது கல்வியில், மாணவர்களின் தனித்திறனில், மாணவர்களின் ஒழுக்கத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றமே இரண்டு ஆண்டுகளின் சாதனையாக இன்று வியந்து பார்க்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சியில் ஐம்பத்தி ஏழு சதவீதத்தில் இருந்து தொண்ணூறு சதவீதமும், பிளஸ் டூ தேர்ச்சியில் அறுபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து எழுபத்தி ஒன்பது சதவீதத்தையும் அடைந்தது மட்டுமல்லாமல் இரண்டு ஆண்டில் கலை திருவிழாவை பயன்படுத்தி மாணவர்களை மாவட்ட மாநில அளவில் சாதனையாளர்களாக ஆக்கியிருப்பது, இவை அனைத்தையும் விட மாணவர்கள் ஒவ்வொருவரின் வீடுகளுக்கே சென்று அவர்களின் பெற்றோர்களை சந்தித்து அவர்களின் வாழ்வாதார நிலையினை அறிந்து அதற்கு தக மாணவர்களின் மீதான அணுகுமுறை போன்ற அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். இந்த அனுபவ பகிர்வு மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற லட்சிய ஆசிரியர்களின் இணையவழி சந்திப்பில் கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் மிகுந்த வழிகாட்டுதலாகவும் ஊக்கமளித்ததாகவும் இருந்தது என்று லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் மேனகா தெரிவித்தார்.
சைனிக் பள்ளியில் அளிக்கும் பயிற்சியை போன்றது மாணிக்க மாணவர்களுக்கு நல்லோர் வட்டம் அளிக்கும் பயிற்சி. மே பதினெட்டு இரவு எட்டு மணிக்கு நடைபெற்ற இணையவழி வார கூடுதலில் கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் பாபு அவர்கள் சைனிக் பள்ளி பற்றி மிகவும் விரிவாக கூறியதை கேட்டு அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். இத்தகைய கல்வி அல்வா நமது மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அம்மாணவர்களுக்கு அளிக்கப்படும் இராணுவ பயிற்சியுடன் முக்கியமாக தலைமை பண்பு, ஒழுக்கம், திறன் மேம்பாடு ஆகியவை காரணமாக நேரடியாக இராணுவத்தில் அதிகாரிகளாக இணைய முடிகிறது என்பதோடு நல்ல சம்பளமும் வசதிகளும் அளிக்கப்படுகிறது என்றார். இன்று பள்ளிகளில் கிடைக்காத இத்தகைய நாட்டுப்பற்று தலைமைத்துவ கல்வியை மாணிக்க மாணவர்களுக்கு நல்லோர் வட்டம் அளித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பின்னூட்டத்தில் பலரும் குறிப்பிட்டனர். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஸ்வேதா.
நவீன காலத்திற்கு தக்க மாணவர் சேர்க்கையை புதுப்பித்துக் கொண்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர். பெற்றோர்கள் விடுமுறையில் தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே தங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க எளிய வடிவில் கூகுள் ஃபார்மில் சேர்க்கை விண்ணப்பத்தை தயார் செய்து அதை கியூஆர் கோடாக மாற்றி பள்ளியிலும் வெளியிலும் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் வைத்துள்ளார்கள். பெற்றோர்கள் அதை ஸ்கேன் செய்து கேட்கப்பட்டுள்ள விவரங்களை பூர்த்தி செய்து தங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கலாம் என்று மாணவர்களின் நலனுக்காக இதுபோன்ற முயற்சி எடுத்த திருப்புட்குழி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் திரு செல்வகுமார் தெரிவிக்கிறார். மே பதினெட்டு ஞாயிறு மூன்று மாவட்டங்களில் மாணிக்க மாணவர்கள். நல்லூர் வட்டத்தின் லட்சியத்தினை சரியாக உணர்ந்த மாணிக்க மாணவர்கள் துடிப்புடன் அதனை செயல்படுத்த களமிறங்கியதில் ஈரோடு மாவட்டம் பதினைந்து மாணிக்க மாணவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் டி எஸ் சாரதா வித்யாலயா நடுநிலைப் பள்ளியில் சந்தித்தனர். இதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், மாணவர்கள் நான்கு குழுக்களாக பிரிந்து இணையதளத்தை பயன்படுத்தி பல்வேறு வகையான தகவல்களை புள்ளி விவரங்களாக சேகரித்து மாவட்டத்தின் இன்றைய நிலையை பாமரும் அறியும் வகையில் தொகுத்துள்ளனர். அடுத்ததாக இணையதள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கூகுள் ஃபார்ம், கூகுள் ஷீட் தயாரிப்பு பற்றி பயிற்சி பெற்றனர். இது நமது பணிக்கு அதிகம் பயன்படுவதால் இப்பயிற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜூன் ஒன்று ஈரோடு கொங்கு கலையரங்கத்தில் நடைபெறவிருக்கும் மாண்புமிகு மக்கள் சங்கமத்திற்காக மக்களை திரட்டுவது பற்றியும், மே முப்பது, முப்பத்து ஒன்று இரண்டு நாள் நடைபெறவிருக்கும் ஈரோடு மாவட்ட மாணவர்கள் முகாம் பற்றியும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டதாகவும் ஈரோடு மாவட்ட மாணிக்க மாணவர்கள் துறை பொறுப்பாளர் செல்வன் கேசவப்பிரியன் தெரிவித்தார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் மாணிக்க மாணவர் ஒரு நாள் சந்திப்பு. மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை வேதாரண்யம் ஸ்ரீ ராமச்சந்திரா கல்வியியல் கல்லூரியில் காலை பத்து மணி முதல் நான்கு மணி வரை மாணிக்க மாணவர்களின் ஒருநாள் சந்திப்பு நடைபெற்றது. அதில் பத்தொன்பது மாணிக்க மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வின் தொடக்கமாக தென்காசியில் நடைபெற்ற வைய தலைமைக்குள் முகாமின் அனுபவங்கள் பகிரப்பட்டது. பின்னர் மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து மாணிக்க மாணவர்களுக்கான ஐந்து பண்புகள் மற்றும் வாழ்க்கையின் நான்கு பருவங்கள் குறித்து கலாம் ஜோதி மாணவர்கள் செல்வன் குணாலன், செல்வி ரேஷ்வதி ஆகியோர் வழிநடத்தினர். மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் நாட்டின் பெருமைகள் பற்றி கலந்துரையாடல் செய்தார். நூறு துறைகள் பற்றி விவரித்த பிறகு மாதிரி பாராளுமன்றம் நடைபெற்றது. இந்த ஒரு நாள் நிகழ்விற்கு தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் ஏற்பாடுகளை செய்திருந்தார் என்று நாகை மாவட்ட மாணிக்க மாணவர்கள் துறை பொறுப்பாளர் செல்வி வாணி தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்லம்பட்டில் மாணிக்க மாணவர் சந்திப்பு. மே இருபத்தி எட்டு ஞாயிறு கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்லம்பட்டு சேவை மைய கட்டிடத்தில் வார கூடுதலை முன்னிட்டு சந்திப்பு நடைபெற்றது. இதில் பள்ளி திறப்பதற்கு முன்னதாக பள்ளியை தூய்மை செய்வதற்காக மாணவர்கள் பெற்றோர்களை இணைத்து மூன்று மணி நேர அதிரடி சேவை நடத்த ஆலோசித்தனர். இந்த கூடுதலில் விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் திரு இளையராஜா, திறமை திருவிழா துறை மாநில பொறுப்பாளர் செல்வன் வாசு கலந்து கொண்டனர் என்று செல்வி பவதாரிணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.